நேற்றைய தினம் பிள்ளையானை கைது செய்திருக்கிறீர்கள், நாங்கள் வரவேற்கின்றோம். விசாரணைகளை செய்து அந்த விடயங்களை நீங்கள் முன்னெடுங்கள். அதே போல அரசாங்க தரப்பின் முன்மொழிவாக இருக்கிற அந்த விடயங்களுக்கு கூட உங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கப்படவில்லை. அப்ப இந்த நிதி இல்லாமல் எவ்வாறு நீங்கள் இந்த விடயங்களை முன்னெடுக்க போறீங்க? உங்களுக்கு பாதிக்கப்பட்ட சமூகமாகிய தமிழ் சமூகம், உங்களுடைய செயல்பாடு, கௌரவ விஜித ஹேரத் அமைச்சருடைய செயல்பாடு, அனுரகுமார திசாநாயக்குடைய செயல்பாடுகளை கண்டு, அதனை கண்டுதான் மக்கள் உங்களுடைய NPP கட்சிக்கு வாக்களித்தார்களே தவிர உங்களை வளைச்சிருக்கிறவருடைய செயல்பாடுகளை அந்த நேரத்திலே கண்டதால் வாக்களித்தே இருக்க மாட்டார்கள். I'm not quite satisfied with some of the answers, but I'd like to thank her for answering these without acting like some thugs in her cabinet. கௌரவ பிரதமர் அவர்களே, என்னுடைய முதலாவது கேள்வி, உங்களுடைய உரையிலே நீங்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்த நீங்கள் இந்த அடையாளப்படுத்தப்பட்ட சில கேசஸ், அதாவது எம்ப்ளமேட்டிக் கேசஸ் என்று சொன்னால் உங்களுக்கும் தெரியும், கடந்த காலத்திலே இந்த நாட்டிலே எத்தனையோ வன்முறைகள் நடந்து, எத்தனையோ படுகொலைகள் நடந்து, அந்த கேசஸுடைய எண்ணிக்கை நான் கடந்த நீதி அமைச்சருடைய விவாதத்திலே அந்த கேசஸினுடைய சில விவரங்களை தந்திருந்தேன். நான் திருகோணமலையிலே கொல்லப்பட்ட ட்ரிங்கோ 5ஆக இருக்கட்டும், அவ்வாறு இல்லை என்று சொன்னால் கடத்தப்பட்ட வடக்கு கிழக்கிலே கடத்தப்பட்ட ஊடகவியலாளராக இருக்கட்டும், 2009ஆம் ஆண்டிலே நேரடியாக வைத்தியசாலைகளை தாக்கப்பட்டதாக இருக்கட்டும், இதெல்லாம் நாங்கள் தான் உங்களுக்கு கேசஸ் தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எம்ப்ளமேட்டிக் கேசஸாக அடையாளப்படுத்தப்பட்ட சில கேசஸ் இருக்கின்றது. அப்ப எங்களுக்கும் தெரிகின்றது, நீங்கள் 2009ஆம் ஆண்டிலே இருந்து 16 வருடங்கள் கடந்துவிட்டு அந்த காலப்பகுதியிலே இருந்த ஆட்சியாளர் சம்பந்தமாக இருந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் உடனடியாக விசாரிக்க முடியாது. அதனால தான் எம்ப்ளமேட்டிக், அதாவது உங்களுக்கும் தெரியும், it's emblematic cases are identified because we can't investigate all of them at once. அந்த அடிப்படையிலே இந்த விவரங்களை நாங்கள் தந்தும் இப்ப உங்களுடைய OMP-ஐயும் OR-ஐயும் தான் காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக நீங்கள் முன்வைக்கிறீர்கள். பாதிக்கப்பட்ட சமூகமாகிய தமிழ் சமூகம் இந்த காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம் மற்றும் ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ் என்ற இந்த இரு விடயங்களை நிராகரித்திருக்கு. ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாத எந்த ஒரு முறையும் ஏற்றுக்கொள்றதுக்கு பாதிக்கப்பட்ட சமூகமாகிய எங்களுடைய மக்கள் தயாரில்லை. உங்களுக்கு கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள் இந்த கொழும்பு மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகளை எடுத்து வந்த நீங்கள் உங்களுடைய செயல்பாடு, கௌரவ விஜித ஹேரத் அமைச்சருடைய செயல்பாடு, அனுரகுமார திசாநாயக்குடைய செயல்பாடுகளை கண்டு, அதனை கண்டுதான் மக்கள் உங்களுடைய NPP கட்சிக்கு வாக்களித்தார்களே தவிர உங்களை வளைச்சிருக்கிறவருடைய செயல்பாடுகளை அந்த நேரத்திலே கண்டதால் வாக்களித்தே இருக்க மாட்டார்கள். அந்த வகையிலே கௌரவ பிரதமர் அவர்களே, இந்த இரு விடயங்களையும் பொறுத்தவரை முதலாவது என்னுடைய கேள்வி, இந்த காணாமாக்கப்பட்டவருடைய விடயங்களும் எம்ப்ளமேட்டிக் கேஸ் ரெண்டும் பின்னி சேர்ந்த விடயங்கள். இந்த ரெண்டு விடயங்களிலேயும் நீங்கள் உடனடியாக, ஏனென்றால் உங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் வெளிநாடுக்கு சென்று ஜெனீவாயிலே சொல்லியிருக்கிறார், நாங்கள் OMP-ஐ நாங்கள் முன்னெடுக்க போறோம். ஆனால் OMP-க்கும் OR-க்கும் சரி, நாங்கள் தான் பாதிக்கப்பட்ட சமூகமாகி நாங்கள் தான் OMP OR-ஐ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட, என்னால் நீதி பொறுமுறை இல்லாத காரணத்தினால் அரசாங்க தரப்பின் முன்மொழிவாக இருக்கிற அந்த விடயங்களுக்கு கூட உங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கப்படவில்லை. அப்ப இந்த நிதி இல்லாமல் எவ்வாறு நீங்கள் இந்த விடயங்களை முன்னெடுக்க போறீங்க? உங்களுக்கு தெரியும், சாலிய பீரிஸ் தலைமையிலே இருந்த அந்த குழுவினர் ஒரு சில எம்ப்ளமேட்டிக் கேஸ் எடுத்து விசாரிக்க போனார்கள். அந்த விடயங்களுக்காவது உடனடியாக ஒரு உடனடியாக தீர்வு இல்லாவிட்டாலும் என்ன நடக்குது? நேற்றைய தினம் பிள்ளையானை கைது செய்திருக்கிறீர்கள், நாங்கள் வரவேற்கின்றோம். விசாரணைகளை செய்து அந்த விடயங்களை நீங்கள் முன்னெடுங்கள். அதே போல என்ன இந்த விடயங்கள் சொல்றவா எந்த ஏதாவது சொல்லக்கூடிய அளவு ப்ரோக்ரஸ், இந்த நான் தான் கேசஸ் தர வேண்டும் என்று சொல்றது வந்து நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கிறீங்க கௌரவ பிரதமர் அவர்களே.
Honorable member, could you please come to your
I
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.